கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமான மாதமாகுங்க. இந்த கார்த்திகை மாதங்கிறது ஐயப்ப பக்தர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கக்கூடிய மாதமாகுங்க. ஏன் அப்படின்னா கார்த்திகை முதல் நாளிலேயே ஐயப்ப பக்தர்கள் மாலை அணிந்து மண்டல விரதத்தை தொடங்கிடுவாங்க. இந்த வருஷம் கார்த்திகை மாதம் எப்பொழுது தொடங்குகிறது, கார்த்திகை முதல் நாளில் மாலை அணியும் ஐயப்பன் பக்தர்கள் எந்த நேரத்தில் மாலையை அணிந்து கொள்ளலாம் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சபரிமலை ஐயப்பன் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சாமியே சரணம் ஐயப்பா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. கார்த்திகை மாதம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லோருடைய நினைவுக்கு வரக்கூடியது சபரிமலை ஐயப்பன் கோவில் தாங்க. கார்த்திகை முதல் தேதியிலிருந்து ஏராளமான ஐயப்பன் பக்தர்கள் கருப்பு இல்லைன்னா காவி நிற உடையை அணிந்து கொண்டு துளசி மணி மாலையை அணிந்து விரதத்தை தொடங்கிடுவாங்க. மேலுமே கார்த்திகை முதல் நாளில் விரதத்தை தொடங்கி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு நாட்கள் ஐயப்ப பக்தர்கள் மண்டல விரதத்தை கடைபிடிப்பதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இந்த வருஷம் சபரிமலை யாத்திரைக்கான ஏற்பாடுகள் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் நடந்து வருதுங்க. இந்த வருஷம் கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பிறக்குது. இந்த ஆண்டு வரக்கூடிய கார்த்திகை மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே விசேஷமானதாகுங்க. கார்த்திகை முதல் நாள் பார்த்தீங்கன்னா சோமவார பிரதோஷ நாளாக வருவது ரொம்பவே சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்படுது. சிவபெருமானுக்குரிய பிரதோஷ நாளில் ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதத்தை தொடங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. இந்த நாளில் சுவாமி ஐயப்பனை வேண்டி மாலை அணிந்து கொள்வதால் ஐயப்பனுடைய அருளும் சிவபெருமானுடைய அருளும் சேர்ந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்திகை முதல் தேதி பிரதோஷ நாளில், அதாவது சோமவார பிரதோஷ நாளில் வருவது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. எப்போது வேண்டுமானாலும் அன்றைய நாளில் ஐயப்ப பக்தர்கள் மாலையை அணிந்து விரதத்தை தொடங்கலாங்க. இருந்தாலும் ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர மற்ற நேரத்தில் மாலையை அணிந்து கொள்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. அன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை என்பதால் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையிலான நேரமும் ராகு காலம் வருதுங்க. காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரெண்டு மணி வரையிலான நேரத்தில் யமகண்டம் வருதுங்க. இந்த இரண்டு நேரங்களை தவிர்த்து மற்ற நேரங்களில் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் மாலையை அணிந்து கொள்ளலாங்க. கார்த்திகை மாதம் சாமி ஐயப்பனுக்கு மட்டுமில்ல, முருகப்பெருமான் மற்றும் சிவபெருமானுக்கும் உரிய மாதமாகுங்க. அதனால தான் திருக்கார்த்திகை தீபத்திற்கான விரதம் இருப்பவங்களும் கார்த்திகை முதல் நாளிலிருந்தே விரதத்தை தொடங்கிடுவாங்க. மேலுமே ஆன்மீகத்தில் அதிக முக்கியத்துவமாக சொல்லக்கூடிய கார்த்திகை மாதம் தீப வழிபாட்டிற்குரிய மாதமாகவும் கருதப்படுதுங்க.
சிவபெருமான் ஜோதி வடிவமாக காட்சி தந்து லிங்கோத்பவராக வெளியிட்ட மாதம் என்பதால் இந்த கார்த்திகை மாதம் சிவ வழிபாட்டிற்கு ரொம்பவே ஏற்ற மாசமாக சொல்லப்படுது. இந்த கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய திங்கட்கிழமையில சிவபெருமானுக்கு நடத்தக்கூடிய சங்காபிஷேகம் ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இதை தவிர கார்த்திகை மாசத்துல சிவபெருமானுக்கு நெய் அபிஷேகம் செய்து வில்வம் மற்றும் மறிக்கொழுந்தால அர்ச்சனை செய்தால் நம்முடைய வீட்டில் மகிழ்ச்சியானது எப்பொழுதுமே நிலைத்திருக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. அதே போல் கார்த்திகை மாசத்துல அனைத்து நாட்களிலுமே வீட்டில் தீபத்தை ஏற்றி நம்ம வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகுங்க. மேலுமே மகாலட்சுமிக்கு ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு பொருட்களில் வாசம் செய்வதாக ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அந்த வகையில் மகாலட்சுமி தீபச்சுடரில் வாசம் செய்யும் மாதமே இந்த கார்த்திகை மாதமாகுங்க. இதனால தான் இந்த மாசத்துல தீப வழிபாட்டை நம்ம செய்ய வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி நம்ம செய்வதனால வீட்டில் செல்வமானது நிலைத்திருக்குங்க. மகாலட்சுமி தாயாருடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. சபரிமலைக்கு முதல் முறையாக மாலையை போட்டுக்கொள்ளக்கூடிய பக்தர்களை கன்னிசாமி அப்படின்னு அழைப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பல வருஷமாக சபரிமலைக்கு யாத்திரை செல்லக்கூடிய அனுபவம் வாய்ந்த குருசாமியோடைய ஆலோசனையை கேட்டு குடும்பத்தினரிடம் அனுமதியை கேட்டு மாலையை அணிந்து கொள்வாங்க. இந்த பக்தர்கள் பார்த்தீங்கன்னா உறுதியான கம்பியால் செய்யப்பட்ட துளசி மணி மாலையை வாங்கிட்டு போய் காய்ச்சாத பசும் பாலில் ஒரு நாள் முழுசும் போட்டு வைப்பாங்க. அதற்கு பிறகு அதை எடுத்து சுத்தமான தண்ணீரில் கழுவி விட்டு அதை நல்லா சுத்தமாக தொடச்ச பிறகு வீட்டில் இருக்கக்கூடிய ஐயப்பனுடைய படத்திற்கு இல்லைன்னா சுவாமி படத்தில் மாட்டி வச்சிருவாங்க. அதற்கு பிறகு மாலையை அணியக்கூடிய நாளில் அதை எடுத்துகிட்டு போய் கோவிலில் இருக்கக்கூடிய சாமி பாதத்தில் வைத்து சாமியிடம் ஆசியை பெற்ற பிறகு குருசாமி முன்னாடி மண்டி போட்டு மாலையை அணிந்து கொள்வாங்க. குருசாமி இல்லாதவங்க தாயே முதல் தெய்வமாக நினைத்து கொண்டு தாய்க்கு முன்னாடி மண்டி போட்டு வீட்டிலேயே மாலையை போட்டுக்கொள்ளுவாங்க. ஆனால் முதல் முறையாக மாலையை போட்டுக்கொள்ளக்கூடியவங்க குருசாமி கையால் மாலையை போட்டுக்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. அவர் சொல்லும் வழிகளை பின்பற்றி விரதம் இருப்பதே சரியான முறையும் கூட. முதல் முறையாக ஐயப்பனுக்கு மாலை போட்டு கொள்ளக்கூடிய பக்தர்களை கன்னிசாமி அப்படின்னு அழைப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடையை தாங்க போட்டுக்கொள்ள வேணும். மாலை அணிந்த ஐயப்ப சாமி காலில் செருப்பு அணியக்கூடாதுங்க. அலுவலகம் செல்பவங்களாக இருந்தாங்கன்னா சின்ன சின்ன தவிர்க்க முடியாத காரணத்தினால செருப்பு போட்டுக்கொள்ளலாங்க, அதில் தவறு ஒன்றும் கிடையாது. மேலுமே மாலை அணிந்த பிறகு காலை மற்றும் மாலை இரண்டு நேரத்திலையுமே ஐயப்ப பக்தர்கள் குளிக்க வேணுங்க. அதற்கு பிறகு பூஜை செய்து வழிபட்ட பிறகு உணவை எடுத்துக்கொள்ளலாங்க. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு பார்த்திங்கன்னா எளிமையான உணவாக எடுத்துக்கொள்ள வேணுங்க. கசப்பான பாகற்காய், அகத்திக்கீரை, வாழைக்காய் போன்றவற்றில் உணவில் சேர்ப்பதை இந்த நேரத்தில் நீங்கள் தவிர்த்து கொள்ள வேணுங்க. மாலை அணிந்தவங்க தனியாக ஒரு விரிப்பு விரித்து தரையில் தாங்க படுத்து உறங்க வேணும். அவர்கள் உடுத்தக்கூடிய துணிகளை கூட நீங்கள் விரிப்பாக விரித்து நீங்கள் படுக்கலாங்க. அதே போல் நீங்கள் அணியக்கூடிய உடையையும் நீங்களே துவைத்து வைக்க வேணுங்க.
ஒரு மண்டலம் விரதம் இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்கள் கார்த்திகை முதல் நாளிலேயே மாலையை அணிந்து கொள்வாங்க. நீங்கள் மாலையை போட்டுக்கொண்ட பின்னாடி முடி வெட்டுவது, முகத்தை சவரம் செய்வது, நகம் வெட்டுவது போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடாதுங்க. துக்க வீடு, தீட்டு வீடுகளுக்கு நீங்கள் போகக்கூடாது. மேலுமே குருதி சொந்தங்களுக்கு இறப்பு ஏற்பட்டால் மாலையை கழட்டி விட்டு நீங்கள் போகலாங்க. ஒரு முறை மாலையை கழட்டிட்டோம் அப்படின்னா மீண்டும் அடுத்த வருஷந்தாங்க மாலையை அணிந்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் தொடர வேணும். மாலையை அணிந்து விரதத்தை கடைபிடிக்கக்கூடிய காலத்தில் ஏதாவது ஒரு நாள் உங்களுடைய வீட்டில் ஐயப்ப பூஜையை நீங்கள் நடத்த வேணுங்க. அதற்கு பிறகு ஐயப்ப சாமிகளை அழைத்து நீங்கள் அன்னதானமும் கொடுக்க வேணும். அது ரொம்பவே சிறப்பானதாக்கும். மாலையை அணிந்தவர்கள் அனைவருமே ஐயப்பனின் அம்சம் அப்படின்னு சொல்லி வயதில் சிறியவராக இருந்தாலும் சரிங்க, சாமி என்றே கூப்பிட வேணுங்க. அதே போல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் எல்லாத்தையுமே மரியாதையோடு நடத்த வேணுங்க. அவங்களையும் நீங்கள் சாமினே கூப்பிட வேணுங்க. ஐயப்பன் கோவிலுக்கு பதினெட்டு படிகளுக்கு மேலே தத்துவமசி என்ற மகா வாக்கியம் எழுதப்பட்டிருக்குதுங்க. இதுக்கு என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, நீ எதை தேடி வந்தாயோ அது உன்னிடமே உள்ளது அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருளாகுங்க. ஐயப்பன் என்ற சொல்லுக்கு நான் உனக்குள் இருக்கிறேன் என்று பொருளாகுமாங்க. கேரளா மாநிலத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை தொகுப்பில் அமைந்திருக்கக்கூடிய சபரிமலை ஐயப்பன் கோவில் கிட்டத்தட்ட நானூற்றி அறுபத்தெட்டு மீட்டர், அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு அடி உயரத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே இருக்கக்கூடிய மூலவர் ஐயப்ப சாமி சிலை புராதன காலத்தில் ஒன்பது விதமான பாசனங்களை கொண்டு உருவாக்கப்பட்ட நவபாசன சிலையிலிருந்து எதுவுமே மரகத கல் கொண்டு செய்யப்பட்ட சிலை எனவும் இரண்டு வேறு கருத்துக்கள் நிலவி வருதுங்க. ஐயப்ப பக்தர்கள் பார்த்திங்கன்னா காவி நிறத்தில் இல்லைன்னா கருப்பு நிறம் மற்றும் நீல நிற ஆடையை அணிந்து கொள்ள வேணுங்க. சபரிமலைக்கு செல்ல நினைக்கக்கூடியவங்க துளசி மாலை மற்றும் ருத்ராட்ச மாலையை குருசாமி கையால் போட்டுக்கொள்ள வேணுங்க. இந்த மாலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்தி நூற்றி எட்டு என்ற கணக்கில் அமைஞ்சிருக்க வேணுங்க. மேலுமே நாற்பத்தி ஒரு நாட்கள் கடுமையாக விரதம் இருந்து இருமுடி கட்டு மலைக்கு ஐயப்ப பக்தர்கள் போவாங்க. சபரிமலை யாத்திரையில் முக்கியமானது இருமுடி கட்டுவது தாங்க. ஐயப்ப பக்தர்கள் சாமிக்கு செல்வதற்காக எடுத்து செல்லக்கூடிய பச்சரிசி, நெய், தேங்காய் போன்றவற்றை ஒரு முடியாகவும் வழியில் தங்களுக்கு உணவை மற்றொரு முடியாகவும் கட்டி கொண்டு போவாங்க. இதை பாவம் ஒரு முடி, புண்ணியம் ஒரு முடி அப்படின்னு சொல்லுவாங்க. சிவனின் அம்சமாக தேங்காயில் மகாவிஷ்ணுவின் அம்சமான நெய்யை நிரப்பி ஒரு முடியில் வைத்து பாவ புண்ணியங்களை சுமந்து சென்று இறைவனிடம் ஒப்படைக்க வேணும் என்பதே இதனுடைய பொருளாகுமாங்க. நீண்ட நாளானாலும் கெட்டு போகக்கூடாது என ஐயப்பனுக்காக பந்தள மன்னன் எடுத்து சென்ற அரவணை பாயாசம், உண்ணியப்பம் போன்றவைகளை தற்போது வரை சபரிமலையில் வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கப்பட்டு வருதுங்க. இதில் அரவணை பாயாசம் என்பது பச்சரிசி, வெல்லம், நெய் சேர்த்து செய்யப்பட்டதாகுங்க. பக்தர்கள் இருமுடியில் கொண்டு போகும் தேங்காயில் இருக்கக்கூடிய நெய்யை ஐயப்பனுக்கு அபிஷேகம் செய்து ஐயனின் திருமேனி தீண்டிய நெய்யினை பிரசாதமாக பக்தர்களுக்கு தருவாங்க.
கொடுக்கக்கூடிய இந்த நெய் பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் கூட அதனுடைய நறுமணமானது மாறாமல் கெட்டு போகாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த நெய்யை ஒரு மண்டலம் சாப்பிட்டால் தீராத நோய்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் சபரிமலைக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.